Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மே மாதத்தின் முதல் நாளில் உங்களை நான் பார்ப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இம்மட்டும் நடத்தினார் அல்லவா? ஏறக்குறைய இந்த 4 மாதங்களை தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்து உங்களை சந்தோஷமாய் வழிநடத்தி வந்த பாதையை திரும்பி பாருங்க, நன்றி செலுத்துங்க. இந்த புதிய மாதத்துக்கு உண்டான வாக்குத்தத்த செய்திக்கு ஆயத்தமாக வந்திருக்கோம். அதற்கு முன்னால் ஒரு சிறு ஜெபம் செய்துவிட்டு நாம் செய்தி கடந்து போகலாமா? ஜெபம் செய்வோம். துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, இந்த மனமகிழ்ச்சி இந்த காலை வேளைக்காய் நான் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீ எங்களோட பேசுங்க அப்பா. அந்த புதிய மாதத்தின் செய்திக்காக ஆயத்தமாய் வந்திருக்கிறோம். அடையாளை மறைத்து நீ வெளிப்படுங்க. இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை கர்த்தர் பேசுங்க. நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். எங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர், அவர் வல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது இல்லையா? நம்மை நடத்துகிற தேவன் இந்த நாளிலும் தேவன் உங்களை பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிட்டு உங்களை நடத்துவாராக. கர்த்தருடைய செய்தியை நாம் கேட்போமா? உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உபாகமம் 1:11. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களை, விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ இருக்கிறபடியே 1000 மடங்கு அதிகமாகும்படி இன்னைக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க திட்டமிட்டிருக்கிறார். கர்த்தர் சொல்லும் பொழுது மனிதர்களை யாரும் தடை செய்ய முடியாது இல்லையா? ஒருவேளை நீங்க இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடை நிறைய இருக்குதுன்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், தடையெல்லாம் நான் நீக்கி போடுவேன். இந்த மாதத்திலே நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை பெருகவே பெருக செய்வேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிகள் ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் எந்த நிலைமையில இருக்கிறீங்க, இப்போ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரால் மாற்ற முடியும். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. 1000 மடங்கு அதிகமாகும்படி ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க போகிற. ஒரு மடங்கல்ல, 2 மடங்கல்ல, 1000 மடங்கான ஆசீர்வாதம் பாருங்க. தேவனுடைய கரத்துல இந்த மாதத்துல நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. எத்தனை பேர் இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கிறீங்களோ, நம்புறீங்களோ, அவங்களுக்கு கர்த்தர் இதை செய்ய போகிறார். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை நீங்க அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்தி மனம் திருந்தி தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற வேளையில மிகப்பெரிய அற்புதங்களை நீங்க காண போறீங்க. ஹல்லேலூயா. இந்த பகுதியிலே கடைசியா அந்த ஒரு பகுதியில இந்த வசனத்தில் கடைசி பகுதியை நான் படிக்கிறேன். உங்கள் பிதாக்களின் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் உங்களுக்கு சொல்லியபடியே, இன்னைக்கு வாக்கு கொடுத்தபடியே ஆசீர்வதிப்பாராக. அப்ப இந்த 4 மாதங்கள் என்னுடைய ஆசீர்வாதங்கள் குறையப்பட்டுச்சு, எனக்கு கிடைக்கல, நான் பெற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு சொன்னபடியே ஆண்டவர் 1000 மடங்கு அதிகமாகும்படி அப்படின்னு சொன்னார்ல. அப்ப அந்த 1000 மடங்கு அதிகமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே இந்த மாதத்தில் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. நிச்சயமாய் தேவனுடைய கரம் உங்களோடு இருக்க போகுது. கர்த்தர் உங்களை நடத்துகிறார் என்பதை எல்லாரும் பார்க்க போறாங்க. எல்லாருடைய கண்களும் உங்களை பார்க்க போகுது. ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளையை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி அவருடைய கரம் உங்களோடு இருப்பதை அநேகர் கண்டு பயப்பட போறாங்க. அல்லேலூயா. நிச்சயமாய் தேவனுடைய வார்த்தை எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். இதற்கு இணையான ஒரு வசனத்தை நான் படிப்போமா?
ஏசாயா 43:19.
இதோ புதிய காரியத்தை செய்கிறேன். அதாவது 1000 மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் சொல்றாரு. இது எப்படி நடக்கும்? புதுசா நான் ஒண்ணு செய்ய போறேன். உங்க வாழ்க்கையில பழையசெல்லாம் ஒழிந்து போயிடுச்சு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய, மாறக்கூடிய, மாறப்போகிற காலங்கள் தான் இவைகள். அதுதான் இந்த மாசத்துல 1000 மடங்கு ஆசீர்வாதம். ஆண்டவர் கொடுக்கும்போது மனுஷன் யாரும் தடை செய்ய முடியாது. அதான் ஆண்டவர் சொன்னா, புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அதை அறியீர்களா? ஆண்டவர் செய்யும் பொழுது மனுஷன் யாரும் தடை பண்ண முடியாது. புதுசா நான் செய்ய போறேன், பழையெல்லாம் ஒழிந்து போயின்னு, இதோ புதிய காரியத்தை நான் செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், அதை அறியீர்களா? நான் அது மட்டும் இல்லை, நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அல்லேலூயா. வனாந்திரமான சூழ்நிலை, இன்னைக்கு பாதையே இல்லை, ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வழியே இல்லை, எப்படி வரும், எங்கிருந்து வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆண்டவரால முடியாது, ஒன்றுமில்லை. வனாந்திரத்துல வழி வருமா, எப்படி இருக்கும்? வனாந்திரத்துல அலைந்து திரிகிறோமே, போகிறதுக்கு வழி இல்லாம அலைஞ்சு கொண்டிருக்கிறோமே, என் பாதை எப்படியா இருக்குமோ, என் வாழ்க்கை எப்படியா இருக்குமோ, நான் என்ன செய்ய போறேனோ, என் இப்படிதான் நான் போகணுமா அப்படின்னு சொல்லி அழுகிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, கலங்காதே மகளே, திகையாதே மகனே, நான் உன் தேவனா இருக்கிறேன், உனக்கு நான் வழியை உண்டு பண்ணுவேன். உன் வழி, உனக்கு என்ன போக வேண்டிய வழியில நான் உன்னை கொண்டு போவேன். வனாந்திரத்தை நான் வயல்வெளியாய் மாற்றுவேன். அல்லேலூயா. ஒரு புதிய பாதையை நான் கொண்டு வருவேன். அது மாத்திரமல்ல, அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்குவேன். வனாந்திரமான வாழ்க்கை, வறண்டு போன வாழ்க்கை, இன்னைக்கு வாழ்க்கையில எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாத இருக்கிற தடைகளெல்லாம் உடைத்து ஆறுகளை நான் உண்டாக்குவேன். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பா என்று சொன்ன தேவன் இன்றைக்கு உங்களுக்கு இந்த மாதத்திலே வாக்குத்தத்தமான வார்த்தையை சொல்றா, நான் ஆறுகளை உண்டாக்குவேன். வனாந்திரத்துல வழியை உண்டாக்கக்கூடிய தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். நம்புறீங்களா? கர்த்தரால் ஆகாத காரியம் ஏதாவது ஒன்று இருக்கா? நிச்சயமாய் என் தேவனால் எல்லாமே ஆகும் இல்லையா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது மனிதர் யாரும் தடை பண்ண முடியாது. நீங்க விசுவாசிக்கணும். இந்த மாதத்துல அற்புதங்களை எதிர்பார்த்து காத்திருக்கணும். 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு கொடுக்க போறாருன்னா, அப்ப உங்கள் வீடுகள்ல எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இல்லையா? உங்க குடும்பத்துல எந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம், நீங்க கையெடுக்கிற ஒவ்வொரு வேளையிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட போறாரு. ஒன்றும் வீணாய் போவதில்லை. உங்க குடும்பத்துல உன் கணவனை, உன் பிள்ளைகளை, உன் இனத்தின் ஜனத்தின் முன்னால எல்லார் முன்னாடியும் கர்த்தர் உங்களை நடத்தி உங்களை பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து உங்களை வழி நடத்த போகிறார். அல்லேலூயா. வனாந்திரம் இன்னைக்கு வழியை கிடைக்க போகுது. அவாந்திர வழிகளெல்லாம் இன்னைக்கு நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் மாறப்போகிறது. இன்னைக்கு பசுமையான ஒரு வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கையில ஒரு பசுமையான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் இந்த மாதத்திலே கொடுக்க போகிறார். மே மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாதமா கர்த்தர் உங்க முன்னால வைக்கிறார். நீங்கள் எப்படி தேவனை தேடுறீர்களோ அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்படுங்க. நானும் என் வீட்டாருமோ என்றார். அதாவது நானும் என் பிள்ளைகளும் என் கணவனும் என் மனைவியோட குடும்பத்தாரோட நான் ஆண்டவரை தேடும் பொழுது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நிச்சயமாய் தேவன் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி உங்கள் முன்னால காத்துக்கிட்டு இருக்காரு.
நீங்க நம்பினா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எப்படியாகிலும் தேவனால செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தரால் செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை என் தேவன் செய்ய முடியும். ஒளிப்படத்தில் இருக்கிற புதையலும் பொக்கிஷங்களையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க முடியும் என்பதை மாத்திரம் நீங்கள் விசுவாசிங்க. என் தேவனால் எல்லாமே ஆகும். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்கள் முன்னால கடந்து போகிறார். அவர் வழியை வாய்க்கால்களையும் வெட்டி உங்களுக்கு அதிசயங்களும் அற்புதங்களும் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை பார்த்து நாம் முடிக்கலாம். உபாகமம் 23:14. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்புக் கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மத்தில உலாவி கொண்டிருக்கிறார். 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன்னு சொன்னவர், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்ன தேவன் நம்ம மத்தியில உலாவி கொண்டிருக்கார். அதனால உன்னிடத்தில் அசுசியான காரியங்கள் காணப்பட்டு அதை நீங்கள் இழந்து போகாதபடி, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் உங்களை விட்டு இழந்து போகாதபடிக்கு நீங்கள் என்ன பண்ணணுமா, உங்கள் பாளையத்தை சுத்தப்படுத்த, அதாவது நீங்கள் பரிசுத்தமா இருங்க. நீங்கள் மாத்திரமல்ல, உங்க வீட்டார் அனைவரோடு கூட பயப்பட ஒரு அனுபவம் வேணும் இல்லையா? தேவனுடைய சமூகத்துல பயந்து நடுங்கி அவர் வசனத்தை கை கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவரா இருக்கார். விசுவாசிங்க, ஆமென் சொல்லுங்க. உங்கள் பாளையம் சுத்தமா இருக்க கடவுது. கர்த்தர் உலாவி கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே என் தேவன் அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தில் மிகப்பெரிய அதிசயங்களை காண வேண்டும் என்றால் நீங்கள் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதாவது நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அல்லேலூயா. கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க முடியும். அந்த ஆசீர்வாத தடைகளெல்லாம் உடைக்கப்படணும்னா நீங்கள் பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்யுங்க. அவர் பாருங்க, சத்துருக்களை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கும், உங்ககிட்ட ஒப்பு கொடுக்க போறார். நம்முடைய சத்துருக்கள், நம்ம சத்துருன்னு சொன்னா நம்ம விரோதிகள் மாத்திரமல்ல, நம்மை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகள், பல பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள், வேதனைகள், மனக்கலக்கங்கள், விரோதிகள், இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் ஒப்பு கொடுக்க போறார். எல்லாவற்றையும் அழித்து தீர்க்க போறார். அதனால்தான், அதற்காக தான் தேவன் நம்மத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறாரா, உலாவி கொண்டிருக்கிறார். அதனால நீங்கள் பரிசுத்தமாய் தேவனை ஆசரிங்க. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. தேவனுக்கு முன்பாய் பயந்து நடுங்குங்க. ஆண்டவர் சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. அந்த உபாகமத்துல 11 நாம் படிச்ச மாதிரி 1000 மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போறார் இல்லையா? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் மகளே, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் மகனே, நான் விரும்புகிற ஆசீர்வாதத்தை உனக்கு நான் கொடுப்பேன். உன்னிலே நான் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறேன். எனக்கு பிரியமான மகளா மகனா நீ வாழும் பொழுது உன் வாழ்க்கையை நான் மிகப்பெரிய அற்புதங்களை செய்து நான் உன்னை உயர்த்தி, நீங்க இருக்கிற இடங்கள்ல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்க. நிச்சயமாக கர்த்தருடைய கரத்தில் ஆகும் இல்லையா? உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். வனாந்திரதனி வயல்வெளியா மாறப்போகிறது. அவாந்தர வழியில் ஆறுகளை நான் உண்டாக்குவேன். எல்லா தடையும் நான் உடைப்பேன். ஆசீர்வாதங்களை உங்களுக்கு நான் கொடுக்கும் பொழுது மனிதர்கள் யாரும் தடை செய்ய முடியாது. உங்களுக்குள்ளே பரிசுத்தத்தை மாத்திரம் இன்னைக்கு தேவனுக்குள்ளே கொண்டு வாங்க. நீங்கள் பரிசுத்தராக இருங்க. தேவன் விரும்புகிறபடி தினமும் வேத வசனத்தை வாசிங்க, பைபிள் படிங்க, ஜெபம் பண்ணுங்க.
எந்த நேரமும் கர்த்தரை துதிக்கிற ஒரு அனுபவம், உங்களை சுற்றிலும் நீங்க பாதுகாப்பா தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கார். நிச்சயமா கர்த்தர் செய்வார் அல்லவா? அவர் சொன்னபடியே 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? நிச்சயமா இந்த மாதத்தில் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, இந்த மனமகிழ்ச்சியின் நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். 1000 மடங்கு அதிகமான உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்கப்பா. எங்களை ஆசீர்வதிக்க உம்மால மட்டும்தான் முடியும். நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உங்களுடைய பிள்ளைகளாக நாங்கள் எல்லாம் ஒரு மனதினாவோடு நோக்கி பார்க்கிறப்பா. இப்பொழுது உங்களுடைய கரத்தை எங்கள் மேலே வைங்க. யாரெல்லாம் இந்த நாளில் முழங்கால் படியிட்டு உம்மை நோக்கி பார்க்கிறோம், என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே உங்களுடைய வல்லமை இறங்குவதாக. கர்த்தர்களை தொடுவீராக, குடும்பத்தை தொடுவீராக, பிள்ளைகளை தொடுவீராக. இந்த மாதத்திலே அபரிமிதமான ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. இப்பொழுதே செய்யுங்கப்பா, புதிய காரியத்தை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அப்பா உண்மை ருசிக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க. எல்லா தடைகளை உடைங்க ஆண்டவரே. எதை நோக்கி ஜெபிக்கிறாளோ, என்ன எதிர்பார்த்து உங்களிடத்துல விண்ணப்பம் வைக்கிறார்களோ அதை அவர்கள் இந்த மாதத்திலே பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. எல்லா தடைகளும் உடைப்பீராக. சத்துருக்களெல்லாம் கீழ்ப்படுத்துங்கப்பா. பிள்ளைகளுக்கு ஒரு கர்த்தர் வீட்டை கட்டி கொடுங்க, குடும்பத்தை கட்டி கொடுங்க. எல்லா கடன் பிரச்சனையும் நீங்கட்டும் அப்பா. எல்லா வியாதிகளும் நீங்கட்டும் அப்பா. கர்த்தர் ஆண்டவர் தடைகள் எல்லாம் உடைத்து போடுங்க ஆண்டவர். என் தேவனுடைய கரத்தை வெளிப்படுத்துங்கப்பா. ஆண்டவரை நீங்க பரிசுத்தமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிங்க. அவங்களோட கண்ணீரெல்லாம் துடைத்து போடுங்க. புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. மாதம் முழுவதும் குறைகள் வராதபடி நிறைவாய் அவருடைய ஆசீர்வதிப்பீராக. என் தேவனை அப்படி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. தொடர்ந்து அவருடைய பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. உங்களை இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமா இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு யாருக்காவது ஜெப உதவி தேவைப்படுவோர் என்னோடு கூட தொலைபேசியின் வழியாகவோ இல்லை நேரடியாகவோ என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.